ஸ்ரீசிவன்சார் ஆன்மீக உலகில் பரவலாக அறியப்பட்ட ஒரு மகான் ஆவார். அவரது பூர்வாசிரமப் பெயர் சதாசிவ சாஸ்திரி. இவர் காஞ்சி காமகோடிபீடத்தின் 68வது சங்கராச்சாரியாரான ஸ்ரீ மகாபெரியவா ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் இளைய சகோதரர் ஆவார். இந்த உறவு அவரது தெய்வீகப் பாரம்பரியத்தையும் காஞ்சி மடத்துடனான அவரது ஆழமான ஆன்மீகத் தொடர்பையும் கோடிட்டுக் காட்டுகிறது. பக்தர்கள் அவரை ஸ்ரீ சிவபெரியவா என்றும் அன்புடன் அழைப்பதுண்டு. இது சிவபெருமானின் அம்சமாக அவரை போற்றும் பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. இந்த வீடியோவை தவிர்க்காமல் கடைசி வரை பார்த்து ஸ்ரீ சிவபெரியவா அருள் பெறுங்கள். மேலும் உங்கள் ஆதரவு எங்களுக்கு உற்சாகமளிக்கும். மறவாமல் எல்லோரும் ஸ்ரீ சிவபெரியவா என்று கமெண்ட் செய்யவும். சிவன் சார் தனது அண்ணனான மகா பெரியவாவைப் போலவே பக்தர்களின் வாழ்வில் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தியவர். அவரது தெய்வீக சக்தி பக்தர்களின் துயரங்களைப் போக்கி அவர்களுக்கு வழிகாட்டியது. அவரது வாழ்க்கை வரலாறு திரே கணேச சர்மாவால் சிவசாகரத்தில் சில அலைகள் என்ற புத்தகத்தில் விரிவாக தொகுக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் அவரது ஆன்மீகப் பயணத்தைப் பற்றி அறிந்து கொள்ள ஒரு அரிய ஆதாரமாக விளங்குகிறது. ஸ்ரீ சிவன் சாருக்கும் ஸ்ரீ மகாபெரியவாவுக்கும் இடையிலான உறவு வெறும் இரத்த பந்தத்திற்கு அப்பாற்பட்டது. அது ஒரு ஆழ்ந்த ஆன்மீக ஐக்கியத்தைக் கொண்டிருந்தது. பக்தர்கள் இருவரையும் தனித்தனியாகப் பார்த்ததில்லை. இது அவர்களின் ஆன்மீக ஒன்றிணைவின் ஆழத்தையும் பரம்பொருள் சுரூபத்தின் வெளிப்பாட்டையும் உணர்த்துகிறது. மகாபெரியவா தனது இளைய சகோதரர் சிவன் சாரை பற்றி பிறப்பிலேயே ஒரு மகான் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த கூற்று சிவன் சாரியின் ஆன்மீக நிலையின் தனித்துவத்தையும் அவர் கடினமான தவத்தின் மூலம் ஞானத்தை அடைந்தவர் என்பதைக் காட்டிலும் அவர் பிறப்பிலேயே அந்த ஞான நிலையை அடைந்த தெய்வீக அவதாரத் தன்மையையும் உறுதிப்படுத்துகிறது. சிவன் சார் மகாபெரியவா சித்தி அடைந்த செய்தியை ஜனவரி 8, 1994 தனது தியானத்திலிருந்து எழுந்து உலகம் ஒரு உன்னதமான ஆன்மாவை இழக்கிறது என்று கூறி உணர்த்தினார். இந்த நிகழ்வு இருவருக்கும் இடையிலான அதீத ஆன்மீகத் தொடர்பையும் ஒருவரின் உணர்வை மற்றவர் அறியும் சக்தியையும் வெளிப்படுத்துகிறது. இது குருவின் சக்தி உடல் சார்ந்ததல்ல, ஆன்மீக ரீதியானது என்பதை புலப்படுத்துகிறது. மேலும் பக்தர்கள் சிவன் சாரை வணங்கும் போது அந்த நமஸ்காரம் மகா பெரியவாவுக்கே சென்று சேர்வதாக சிவன் சார் கூறியது இருவரின் ஆன்மீக ஐக்கியத்தை மேலும் வலுப்படுத்துகிறது. இந்த வெளிப்பாடு ஒரு குருவின் அருள் மற்றொரு குருவின் மூலமாகவும் பக்தர்களுக்கு கிடைக்கும் என்ற பரமகுரு தத்துவத்தை உறுதிப்படுத்துகிறது. இது இரண்டு மகான்களுக்கும் இடையிலான தனிப்பட்ட உறவை விட பக்தர்களுக்கு ஆன்மீக வழிகாட்டுதலின் தொடர்ச்சியை வலியுறுத்துகிறது.
குருவின் உடல் வடிவம் முக்கியமல்ல, அவரது ஆன்மீக சக்திதான் முக்கியம் என்ற கருத்தை இது நிலைநிறுத்துகிறது. பக்தர்களுக்கு இது எந்த ஒரு மகானையும் வணங்கும் போது அனைத்து மகான்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம் என்ற நம்பிக்கையை அளிக்கிறது. சிவன்சார் சதாசிவ சாஸ்திரி என்ற பெயரில் அக்டோபர் 3, 1904 அன்று விழுப்புரம், தமிழ்நாட்டில் பிறந்தார். அவரது பிறப்பு காஞ்சி மகா பெரியவாவின் பூர்வாசிரம குடும்பத்தில் ஒரு தெய்வீக நிகழ்வாக பார்க்கப்பட்டது. அவர் மார்ச் 7, 1996 அன்று சித்தி அடைந்தார். இது அவரது நீண்ட, பக்திமிக்க மற்றும் அற்புதங்கள் நிறைந்த வாழ்க்கையின் நிறைவைக் குறிக்கிறது. மகாபெரியவா தனது இளைய சகோதரரைப் பற்றி பிறப்பிலேயே ஒரு சிறந்த அறிஞரும் ஞானியும் என்று குறிப்பிட்டது சிவன் சாரியின் தெய்வீகத் தன்மையை சிறு வயதிலேயே உணர்த்துகிறது. இந்த கூற்று அவர் கடினமான தவம் அல்லது சாதனா மூலம் ஞானத்தை அடைந்தவர் என்பதைக் காட்டிலும் அவர் பிறப்பிலேயே அந்த ஞான நிலையை அடைந்தவர் என்பதைக் குறிக்கிறது. பெரும்பாலான ஞானிகள் நீண்டகால தவம் மற்றும் ஆன்மீகப் பயிற்சிகள் மூலம் ஞானத்தை அடையும் நிலையில் சிவன்சார் பிறப்பிலேயே அந்த நிலையை அடைந்தவர் என்பது அவரது பூர்வ ஜென்ம புண்ணியத்தையும் தெய்வீக அவதாரத் தன்மையையும் உணர்த்துகிறது. இது அவரது எளிமையான வாழ்க்கை முறை, உணவுப் பழக்க வழக்கங்கள் மற்றும் அற்புதங்கள் அனைத்திற்கும் ஒரு ஆழமான அடிப்படையாக அமைகிறது. அவரது ஞானம் வெறும் அறிவாக இல்லாமல் அவரது இருப்பின் ஒரு பகுதியாகவே இருந்தது, இயல்பாகவே வெளிப்பட்டது. இந்த நிலை ஞானம் என்பது முயற்சி மூலம் பெறுவது மட்டுமல்ல, சிலருக்கு அது பிறப்பிலேயே அமைந்திருக்கும் என்ற ஆன்மீகக் கோட்பாட்டை வலுப்படுத்துகிறது. பக்தர்களுக்கு ஞானம் என்பது எளிய வாழ்க்கையிலும் பற்றுறுதியிலும் பிறருக்கு உதவுவதிலும் வெளிப்படும் என்பதை இது உணர்த்துகிறது. மேலும் மகான்கள் வெறும் மனிதர்கள் அல்ல, தெய்வீக அம்சங்கள் என்பதையும் இது வலியுறுத்துகிறது. இது பக்தர்களுக்கு குருவின் மீதான நம்பிக்கையை ஆழப்படுத்துகிறது. சிவன்சார் தனது வாழ்நாள் முழுவதும் எளிமையான, உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்தார். அவர் ஆடம்பரங்களை துறந்து உலகப் பற்றுறுதியற்ற வாழ்க்கையை மேற்கொண்டார். அவர் எல்லா விஷயங்களிலும் மிகுந்த தைரியம், ஞானம் மற்றும் அறிவை பெற்றிருந்தார். அவரது அறிவு வெறும் புத்தக அறிவாக இல்லாமல் அனுபவ ஞானமாக இருந்தது. அவர் மிகக் குறைந்த உணவை உட்கொண்டார். பக்தர்களின் வீடுகளில் தங்கி பெரும்பாலான நேரம் பயணம் செய்தார். இது அவரது பற்றுறுதியற்ற வாழ்க்கை முறையும் பக்தர்களுக்கு அருள் புரியும் அவரது விருப்பத்தையும் தெளிவாக காட்டுகிறது. அவரது ஆசீர்வாதத்தால் பல பக்தர்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடிந்தது. அவரது அருள் பக்தர்களின் உலகியல் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு உதவியது. அவரது பக்தர்களுக்கு உடல் மற்றும் மனநோய்களில் இருந்து விடுதலை கிடைத்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தனர். இது அவரது அற்புத சக்தியையும் கருணையையும் வெளிப்படுத்துகிறது.
அவர் ஒரு புத்திசாலி மற்றும் இரக்க குணம் கொண்டவர். அவரது படத்தை பார்த்தாலே நமது பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இது அவரது தெய்வீக பிரகாசத்தையும் அவரது இருப்பின் சக்தியையும் உணர்த்துகிறது. சிவன் சாரியின் ஆன்மீக பயணம் சிவபெருமானின் மீதான ஆழ்ந்த பக்தியையும் யோகப் பயிற்சிகளையும் மையமாகக் கொண்டது. அவரது வாழ்க்கை முறை அவர் அடைந்திருந்த உச்சபட்ச ஆன்மீக நிலையின் வெளிப்பாடாக அமைந்தது. சிவன் சார் சிவபெருமானிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தார். அவர் கோவில்களில் சிவனை வழிபட்டு சிவமந்திரங்களை உச்சரித்து தினமும் சிவபெருமானின் பல்வேறு நாமங்களை ஓதினார். அவரது பக்தி அவரது வாழ்க்கையின் மையமாக இருந்தது. அவர் யோகம் மற்றும் தியானத்திற்கு முக்கியத்துவம் அளித்தார். அதிகாலை 4 மணிக்கு எழுந்து ஜபம் மற்றும் தியானம் செய்ய வலியுறுத்தினார். இது மனதை அமைதிப்படுத்தவும் ஆன்மீக நிலையை அடையவும் உதவுகிறது. சிவபெருமான் ஒரு யோகியாக தியானம், சுவாசக் கட்டுப்பாடு மற்றும் சுய உணர்தல் பற்றிய போதனைகளை மனிதகுலத்திற்கு வழங்கியவர் என்று சிவன் சார் போதித்தார். இது சிவபெருமானின் தத்துவத்துடன் அவரது போதனைகளின் ஆழமான தொடர்பை காட்டுகிறது. சிவன் சார் தண்ணீர் அருந்தாமலும் வருடத்திற்கு சில முறை மட்டுமே குளித்தும் வாழ்ந்தார். அப்புவும் தேயுவும் என் உடலில் குடிகொண்டுள்ளன, நீர் மற்றும் நெருப்பு என் உடலில் உள்ளன என்று அவர் நகைச்சுவையாகக் கூறுவார். இது அவரது உடலின் மீதான அபார கட்டுப்பாட்டையும் பஞ்சபூதங்களின் மீதான அவரது ஆதிக்கத்தையும் காட்டுகிறது. கும்பகோணம் மடத்தில் நடந்த ஒரு சம்பவம் அவரது இந்த தனித்துவமான நிலையை மேலும் உறுதிப்படுத்துகிறது. மாணவர்கள் அவரை குளிக்கச் சொல்ல வற்புறுத்திய போது, அரிசி வேக வைக்கும் அளவுக்கு சூடான நீர் மற்றும் மிளகாய்த்தூள் சோப்பாகக் கொடுத்தால் குளிப்பதாகக் கூறினார். மாணவர்கள் அதைக் கொடுத்தபோது அவர் அதை பயன்படுத்தி குளித்து எந்த பாதிப்பும் இன்றி வெளிப்பட்டார். இந்த சம்பவம் அவரது யோக சக்தியையும் உலகியல் பற்றுறுதியற்ற நிலையையும் உடலைக் கடந்த அவரது ஆன்மீக நிலையையும் வெளிப்படுத்துகிறது. சாதாரண மனிதர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் வாழ்வது, சூடான நீரில் மிளகாய்த்தூள் கொண்டு குளிப்பது என்பது சாத்தியமற்றது. ஆனால் சிவன் சார் இதை சாதாரணமாகச் செய்தது. இது அவரது ஆன்மீக நிலையின் ஆழத்தையும் அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, ஒரு சித்த புருஷர் என்பதையும் நிரூபிக்கிறது. இந்த செயல்கள் அவர் வெறுமனே போதிப்பவர் அல்ல, தனது போதனைகளை தனது வாழ்க்கையில் முழுமையாக வாழ்ந்து காட்டியவர் என்பதையும் காட்டுகிறது. இந்த நிகழ்வுகள் சிவன் சார் வெறும் போதனைகளை வழங்குபவர் மட்டுமல்ல, அவற்றை தனது வாழ்க்கையில் முழுமையாக வாழ்ந்து காட்டியவர் என்பதைக் காட்டுகிறது. இது அவரது போதனைகளுக்கு நம்பகத்தன்மையும் அதிகாரத்தையும் அளிக்கிறது. அவரது உடல்நிலை மீதான கட்டுப்பாடு மனக்கட்டுப்பாட்டின் உச்சபட்ச வெளிப்பாடு. இது பற்றுறுதி மற்றும் துறவு வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. பக்தர்களுக்கு இது உடல் சார்ந்த சுகங்களை துறப்பது, மனக்கட்டுப்பாடு மற்றும் பக்தி மூலம் மனிதர்கள் அடையக்கூடிய உச்சபட்ச ஆன்மீக நிலையை உணர்த்துகிறது. இது வெறும் கதைகள் அல்ல, உண்மையான யோகிகளின் சக்திக்கு சான்றுகள். இது பக்தர்களுக்கு ஆன்மீகப் பாதையில் உள்ள சவால்களை எதிர்கொள்ள ஊக்கமளிக்கிறது.
சிவன் சாரால் எழுதப்பட்ட ஏணிப்படிகளில் மாந்தர்கள் ஆன்மீக உலகில் இருப்பது என்ன, இல்லாதது என்ன என்பதைப் பற்றி மிகத் தெளிவாக விளக்கும் ஒரு பொக்கிஷம். இந்த நூல் ஆன்மீகத் தேடலுள்ளவர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாக அமைகிறது. இந்த நூல் 1986 இல் நர்மதா பதிப்பகத்தால் முதலில் வெளியிடப்பட்டது. இது மனித பரிணாம வளர்ச்சியின் 11 நிலைகளை வெளிப்படுத்துகிறது. இந்த நிலைகள் ஒருவரின் ஆன்மீக பயணத்தில் சுயமதிப்பீட்டிற்கு உதவுகின்றன. இந்த ஞானத்தை அறிவின் மூலம் அல்ல, அக உணர்வின் மூலம் மட்டுமே உண்மையாக புரிந்து கொள்ள முடியும் என்று அவர் வலியுறுத்தினார். இது வெறும் அறிவுசார் புரிதலைத் தாண்டி அனுபவ அறிவின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. ஏணிப்படிகளில் மாந்தர்கள் ஆன்மீகம் மற்றும் மனித மோட்சம் பற்றிய ஒரு விரிவான ஆய்வு. இது 648 பக்கங்களைக் கொண்டது. இந்த நூல் மனித நிலைகளின் தரவரிசைகள் பற்றி விவரிக்கிறது. இது ஒருவரின் சொந்த நிலையை மதிப்பிட உதவுகிறது. இருப்பது என்ன, இல்லாதது என்ன என்ற தத்துவம் ஆன்மீகத்தில் என்ன இருக்கிறது என்பதை விட என்ன இல்லை என்பது முக்கியம் என்று சிவன் சார் வலியுறுத்தினார். இது சுயசுத்திகரிப்பு மற்றும் பற்றுறுதியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. ஆன்மீகப் பயிற்சிகள் ஒருவரை அகங்காரம் இல்லாதவராகவும் ஆணவம் அற்றவராகவும் ஆக்க வேண்டும். இது ஆன்மீகத்தின் உண்மையான நோக்கத்தை விளக்குகிறது. வெளித்தோற்றம், பேச்சு, உணர்ச்சிபூர்வமான பக்தி ஆகியவற்றைக் கொண்டு ஒருவரை உடனடியாக எடை போடக்கூடாது என்று ஏணிப்படிகளில் மாந்தர்கள் அறிவுறுத்துகிறது. இது உண்மையான பக்திக்கு அப்பால் உள்ள பாசாங்குத்தனத்தை எச்சரிக்கிறது. ஆன்மீகத்தில் பாசாங்குத்தனம் நாத்திகத்தை விட மோசமானது. நாத்திகன் கடவுளை மறுக்கிறான், பாசாங்குக்காரன் கடவுளையும் குருவையும் ஏமாற்ற நினைக்கிறான். விதியை மாற்ற முடியாது என்று ஏணிப்படிகளில் மாந்தர்கள் கூறுகிறது. விதி தீர்மானிப்பதை தெய்வீக சக்தியாலும் தவிர்க்க முடியாது. ஸ்ரீ கிருஷ்ணர் மற்றும் ஸ்ரீ ராமர் கூட விதியை தவிர்க்க முயற்சிக்கவில்லை. இது கர்மவினையின் தவிர்க்க முடியாத தன்மையை வலியுறுத்துகிறது. மகான்கள் விதியை தவிர்ப்பதற்கான தந்திரங்களை கற்றுக் கொடுப்பதில்லை, மாறாக அதை மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள ஒருவரை தயார்படுத்துகிறார்கள். இது குருவின் உண்மையான பங்கை விளக்குகிறது. அவர் ஒரு வழிகாட்டி, மாயாஜாலக்காரர் அல்ல. சிவன் சார் விதியை மாற்ற முடியாது, தெய்வீக சக்தியாலும் தவிர்க்க முடியாது என்று கூறுவது பலரின் குருவால் எல்லாம் நடக்கும் என்ற எதிர்பார்ப்புக்கு முரணாகத் தோன்றலாம். இருப்பினும் இது கர்மவினை கோட்பாட்டின் ஆழமான புரிதலைக் காட்டுகிறது. மகான்கள் விதியை மாற்றாவிட்டாலும் அதை எதிர்கொள்ளும் மனோபலத்தையும் ஞானத்தையும் பக்தர்களுக்கு அளிக்கிறார்கள். இது குருவின் உண்மையான பங்கை விளக்குகிறது. அவர் ஒரு வாஷிங் மெஷின் அல்ல, மாறாக ஒரு வழிகாட்டி. இந்த போதனை பக்தர்களுக்கு யதார்த்தமான ஆன்மீக புரிதலை அளிக்கிறது. இது ஆன்மீகப் பயணத்தில் தனிப்பட்ட பொறுப்புணர்வின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது.
குருவின் அருள் என்பது கர்மவினையை தாங்கும் சக்தியையும் அதை ஞானத்துடன் எதிர்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் அளிப்பதே அன்றி கர்மவினையை முழுமையாக அகற்றுவதல்ல. இது பக்தர்களுக்கு யதார்த்தமான ஆன்மீக புரிதலை அளிக்கிறது. இது குருவின் மீதான குருட்டு நம்பிக்கையைத் தவிர்த்து சுயமுயற்சி மற்றும் மனத்தூய்மையின் அவசியத்தை உணர்த்துகிறது. இந்த போதனை ஆன்மீகத்தில் மிராக்கிள் மோங்கரிங், அற்புதம் நடக்கும் என்று நம்பி மட்டும் இருப்பது என்ற போக்கிற்கு எதிரான ஒரு தெளிவான நிலைப்பாட்டை வழங்குகிறது. உண்மையான ஆன்மீகம் என்பது சுயசுத்திகரிப்பு, பற்றுறுதி மற்றும் விதியை ஏற்றுக்கொள்வது என்பதை இது வலியுறுத்துகிறது. இது பக்தர்களுக்கு ஒரு வலுவான நடைமுறை ஆன்மீகப் பாதையை வழங்குகிறது. ஒருவர் செய்யும் பாவங்கள் தனிப்பட்டவை, குருவால் அதை நீக்கவோ மாற்றவோ முடியாது. குரு பக்தர்களின் சுமையை குறைக்க மட்டுமே முடியும். இது கர்மவினையின் தனிப்பட்ட பொறுப்பை வலியுறுத்துகிறது. குருவின் பெயரை பயன்படுத்தி உலக இன்பங்களை அனுபவிக்க முயற்சிப்பது பாசாங்குத்தனம். இது ஆன்மீகத்தை உலகியல் லாபங்களுக்கான ஒரு கருவியாக பயன்படுத்துவதைக் கண்டிக்கிறது. நனவான பாவங்களுக்கு மதரீதியான பரிகாரம் இல்லை. இது பாவங்களின் தீவிரத்தையும் மனத்தூய்மையின் அவசியத்தையும் உணர்த்துகிறது. சிவன் சார் தனது வாழ்நாளில் எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தியுள்ளார். அவை அவரது தெய்வீக சக்தியையும் பக்தர்களின் மீதான அவரது கருணையும் வெளிப்படுத்துகின்றன. இந்த அற்புதங்கள் வெறும் அதிசய நிகழ்வுகள் மட்டுமல்ல, பக்தர்களின் ஆன்மீகப் பயணத்தில் ஆழமான மாற்றங்களை ஏற்படுத்தியவை. சிவன் சார் தனது பக்தர்களின் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். இந்த அற்புதங்கள் வெறும் பிரச்சனைகளை தீர்ப்பது மட்டுமல்லாமல் பக்தர்களுக்குள் ஆன்மீக மாற்றத்தையும் இதய சுத்திகரிப்பையும் கடவுளை உணரும் ஆர்வத்தையும் அதிகரித்தன. இது அற்புதங்களின் உண்மையான நோக்கத்தை விளக்குகிறது, அது ஆன்மீக வளர்ச்சி. ஒரு பக்தரின் புற்றுநோய் கண்டறியப்பட்ட நிலையில் மகா பெரியவாவையும் சிவன் சாரையும் பிரார்த்தித்ததால் அது குணப்படுத்தக்கூடிய நாள்பட்ட தொற்று என்று மாறியது. இந்த சம்பவத்தில் பக்தரின் சகோதரிக்கு சிவன் சார் தனது வயிற்றில் 3 துளைகளுடன் காட்சியளித்தது. அவர் பக்தரின் துன்பத்தை தானே ஏற்றுக்கொண்டதைக் குறிக்கிறது. இந்த நிகழ்வு குருவின் தியாகத்தையும் பக்தர்களின் கர்மவினையை தாங்கும் அவரது சக்தியையும் வெளிப்படுத்துகிறது. 1995ஆம் ஆண்டில் சிவன் சார் ஒரு பக்தரின் வீட்டில் தங்கியிருந்தபோது நடந்த ஒரு குறிப்பிடத்தக்க சம்பவம் இது. போகி தினத்தன்று பக்தையின் தாயார் உடல்நிலை சரியில்லாததால் போலி செய்ய முடியவில்லை. பக்தைக்கு போலி சாப்பிட ஆசை ஏற்பட்டது. அப்போது ஒரு பக்தை கொண்டு வந்த போலியை சிவன் சார் சாப்பிட மறுத்த நிலையில் பக்தை தானே போலி செய்து தருவதாகக் கூறினாள். சிவன் சார் உடனடியாக ஓட் பண்ணு போய்க் கொண்டு வா என்று கூறினார். இது அவரது எளிமையையும் பக்தர்களின் ஆசைகளை நிறைவேற்றும் கருணையையும் காட்டுகிறது. பக்தை செய்த போலிகள் சரியாக வரவில்லை, மாவு சரியாக வேகாமலும் வடிவமற்றும் இருந்தன. இருப்பினும் சிவன் சார் அதை விரும்பி உண்டார். மெல்ல முடியாத துண்டுகளை பக்தையின் கைகளில் துப்பினார். இது பக்தைக்கு கிடைத்த மிகப்பெரிய ஆசீர்வாதமாக பார்க்கப்பட்டது.
பக்தையின் தந்தை அந்த துண்டுகளை விழுங்கச் சொன்னார். அவளும் அவ்வாறே செய்தாள். மறுநாள் சிவன்சார் பக்தையிடம், என்ன பக்தை நீ? நான் உன் கையில் துப்பினதை முழுங்கிட்டியா என்று கேட்டு தனது சர்வ தன்மையை வெளிப்படுத்தினார். இந்த உரையாடல் இரண்டு அறைகளுக்கு அப்பால் மிகக் குறைந்த சத்தத்தில் நடந்தது. ஒரு சாதாரண மனிதரால் அதைக் கேட்டிருக்கவோ பார்த்திருக்கவோ முடியாது. ஆனால் சிவன் சார் அனைத்தையும் அறிந்தவர் என்பதை இது பக்தைக்கு உணர்த்தியது. இந்த சம்பவம் அவரது சர்வம் தன்மையையும் பக்தர்களின் கர்ம வினையை தாங்கும் சக்தியையும், அவர் ஒரு சாதாரண மனிதர் அல்ல, கடவுளே என்பதையும் பக்தைக்கு உணர்த்தியது. இது ஆன்மீகம் என்பது வாழ்க்கை முறை, வெறும் சடங்கு அல்ல என்ற மையக் கருத்தை வலியுறுத்துகிறது. அவரது போதனைகள் பக்தர்களை சுய பரிசோதனை செய்து தங்கள் குறைபாடுகளைக் களைந்து உண்மையான ஆன்மீகப் பாதையில் செல்ல ஊக்குவிக்கின்றன. இது ஆன்மீகத்தை ஒரு தனிப்பட்ட உள்பயணமாகப் பார்க்க உதவுகிறது. சிவன் சாரை வெறும் ஒரு வரலாற்றுப் புருஷராகப் பார்க்காமல், அவரது போதனைகளை தங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிப்பதன் மூலம் அவர்களும் ஆன்மீகப் பலன்களைப் பெற முடியும் என்ற நம்பிக்கையை இது அளிக்கிறது. இது பக்தர்களுக்கு ஒரு உத்வேகமான மற்றும் நடைமுறை வழிகாட்டுதலை வழங்குகிறது. இந்த அறிவூட்டும் பயணத்தில் எங்களுடன் இணைந்ததற்கு நன்றி. உங்கள் சொந்த விருப்பங்கள் நிறைவேறட்டும். தெய்வீக இருப்பில் அமைதியையும் உத்வேகத்தையும் நீங்கள் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவுசெய்து லைக் செய்யவும். உங்கள் கருத்துக்களையும் உங்களுக்கு இந்த மகான் பற்றி தெரிந்த தகவல்களையும் நீங்கள் பார்க்க விரும்பும் பிற கோவில்கள் பற்றிய தகவல்களையும் கருத்துப் பெட்டியில் தெரிவிக்கவும். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த காணொளியை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் பகிர்ந்து கொள்ள மறக்காதீர்கள். மீண்டும் அடுத்த ஆன்மீக பயணத்தில் சந்திப்போம். உங்கள் ஆன்மீக பயணங்கள் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம். ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஸ்ரீ சிவபெரியவா சரணம்.